சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்கள்ல வரி வடிவில் தமிழின் புதுமைன்னு சொல்லிட்டு, அது கண்டுபிடிச்சி எவ்வளோ நாள் சார் ஆகுது?
ஆமாம், நான் தான் சொல்லியிருக்கேனே உங்கள்கிட்ட. நீங்கள் அதை கேட்டு தானே திருப்பி கேட்குறீங்க.
ஆமாம். இல்லை, இருபத்தேழு வருஷம் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, இருபத்தேழு வருஷம் வந்து இதுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஆ
அது வந்து சொல்லப்போனால் அது உங்களோட உழைப்பு தான்.
ஆ
அதை வந்து இப்போ எழுதவும் முடியும் படிக்கவும் முடியும்னு சொல்லியிருக்கீங்க. அதை ஏன் சார் இவ்வளோ நேரம் வெளியில் விடாமல் இப்போ விடுறீங்க?
ஆமாம்,
இருபத்தேழு வருஷம் கழித்து விடாமல், அப்போ விடாமல் இப்போ ஏன் விடுறீங்க? இதுக்கு என்ன காரணம்?
வெரி குட், நல்ல கேள்வி. இப்போ சரி கேட்குறீங்க. இது மாதிரி இதுவரையிலும் யாருமே கேட்டது இல்லைம்மா.
ம். ஆ.
ஏன்னா இப்போ நல்ல கேள்வி கேட்குற, முடிச்சுட்டேன்.
ம். ம்.
இப்போ இப்போ வெளியிட்டுட்டேன்.
ம்.
வெளியிட்டதுக்கப்புறம் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்எம் அப்துல்லா இருக்கார் இல்லையா, அவர் எனக்கு உதவி பண்ணார்.
ஆமாம். Okay sir.
நான் வந்து நின்று இதை நான் செஞ்சு தரேன், இதை நான் உங்களுக்கு வந்து புத்தக வெளியீட்டு விழாவை நான் நடத்தி தரேன்னு தைரியமாக வந்தாங்க.
ம்.
ஆனால் கடைசி வரலையும் அவங்க அந்த எழுத்தை பார்க்கவே இல்லை. அந்த எழுத்து என்னன்னு கேட்டாங்க. அந்த எழுத்தை காட்ட முடியுமான்னு நானும் செஞ்சேன். நான் வந்து நீங்கள் வெளியிட்ட அன்னைக்கு காட்டிக்கலாங்கிறது என்னுடைய எண்ணம், அது ரொம்ப ரகசியமானது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் ரகசியம் சொன்னேன்னு சொன்னால், அதில் மூணே மூணு எழுத்து தான் முக்கியமான எழுத்து. இந்த மூணு எழுத்தை மட்டும்தான் வச்சு முழு தமிழையும் தப்பு இல்லாமல் தவறு இல்லாமல் உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் ஒன்றாவது படிக்கிற பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால் நிச்சயமாக ரெண்டாவது படிக்கும்போது தமிழை தப்பு இல்லாமல் தவறு இல்லாமல் படிக்கும். இதுதான் என்னுடைய ஆராய்ச்சியுடைய முடிவே. இருபத்தி ஏழு வருஷம் நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன்னு சொன்னால் இதை முடிவு அந்த முடிவை கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணம் என்ன? ஒன்றாவது படிக்கிற புள்ள ரெண்டாவது போகும்போது நிச்சயமாக தமிழை முழுமையாக எழுதணும், தப்பு இல்லாமல் எழுதணும், தவறு இல்லாமல் எழுதணும், பேசவும் கற்றுக்கறணும், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அந்த ஆசையினால தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் யார் யாரையோ போய் பார்த்தேம்மா, பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் போய் பார்த்தேன், முக்கியமான ஆளுகள்லாம் கேட்டேன். அவங்களாம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இது நடக்கிற காரியம் இல்லைப்பா, இது நடக்கக்கூடிய காரியம் இல்லை, இது இவ்வளோ நாள் எத்தனையோ லட்சக்கணக்கான தமிழ் புலவர்கள் தமிழ் அறிஞர்கள்லாம் வந்துட்டு போயிட்டாங்க, அவங்களெல்லாம் செய்யாத முடியாதா, நீ சாதாரண நீ செஞ்சேன்னு சொன்னால் யார் நம்புவாங்களா, நம்ப முடியுமா, அப்படி என்ன எழுத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, யாருமே கண்டுபிடிக்காத பெரிய எழுத்தை அப்படின்னு சொல்லி என்னை ஒரு கேவலமாக பே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது, எனக்கு பின்னாடி என்னை பற்றிய பற்றிய சில தவறான பேச்சுக்களை சொன்னாங்க. அதை வந்து நான் வந்து சகிக்க முடியவில்லை. இருந்தாலும் சில விஷயங்கள் என்ன செய்ய வேண்டியதாக போச்சு, அப்படி தான் செய்ய சில விஷயங்கள் அப்படி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன். அப்போ நம்மளுடைய நிறைய சொன்னாங்க விஷயங்கள், ஆறுதலாக சொன்னவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே ஒரு சொன்னப்போ ஒரு சில ஒரு சிலர் சொன்னாங்க, ஒரு மாறுபட்ட கருத்தில் நீங்கள் சிந்தனை பண்ணியிருக்கிறீங்க, எல்லாரும் வகையில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு வேறு ஒரு வகையில் போய் சிந்தனை பண்ணியிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க, சொன்னாங்க. அது எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இது உண்மையாக இருந்த இருக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக வந்து இது வெற்றி அடையுமா அப்படின்னு திரும்ப திரும்ப சந்தேகம் தான் பட்டாங்க ஒழிய யாருமே என்ன செய்யலை, இதை வந்து ஒத்துக்கிறதுக்கு யாருமே வரல. கடைசியாக நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்கள்ட்ட போய் நான் கேட்டபோது அவரே எங்களுக்கு அறிந்து எழுதி கொடுத்தாரு. அப்போ கடைசியாக அவர் என்னுடைய அறிமுகம் பண்ணிட்டு பேசும்போது தான் அவர் சொன்னார், உண்மையிலே அவர் வந்து பார்க்க கிடையாது, இந்த எழுத்துக்களை பார்க்க கிடையாது, ஒரு தமிழ் ஆர்வலர் அப்படிங்கிறதையும் தமிழில் முடியுமா அப்படிங்கிறதையும் முப்பது எழுத்து தானே தமிழ் இருந்துச்சுங்கிறதையும் நல்லா அறிஞ்சு தெரிஞ்சு நல்ல ஒரு நிலைமை இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதர், நல்ல மனிதர் எனக்கு கிடைச்சாங்கிறது அது தமிழுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம், எனக்கும் கிடைத்த ஒரு பெரிய அதிர்ஷ்டம் தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட தமிழ் மக்களுக்கே கிடைத்த ஒரு அதிர்ஷ்டத்தில் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம் எம் அப்துல்லா அவர்கள் இதை வந்து வெளியிடுறதுக்கு ஒத்துக்கிட்டார். அவர் பேசும்பொழுது அதைத்தான் சொன்னார், இந்த மாதிரி நான் எடுத்தேன்னு அதே மாதிரி நடத்தி நடத்தி காட்டினார். அப்போது அந்த எழுத்துக்களை வந்து முதல் முதல்ல உலக தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்தினவர் நமது எம் எம் அப்துல்லா எம்பி அவர்கள் தான். அதை படித்து பார்த்துட்டு நான் கேட்டேன், என்ன பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி. பார்த்துட்டேன், படிச்சுட்டேன், விவரத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நான் பாருங்கள், பக்கத்தில் இருக்க அவருடைய பக்கத்தில் வந்திருந்த உயர்திரு அன்னவாசல் ஒன்றிய செயலாளர் சந்திரன் அவர்கள்ட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இப்படி பல வகையான நிகழ்வையும் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து சேர்ந்தேன். இருபத்தி ஓரு எழுத்தில் வந்து முடியுமான்னு கேட்டாங்க. உண்மையிலே என்னன்னு சொன்னால் பதினெட்டு எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள், இருபத் மூணு எழுத்துக்கள் வந்து இப்போ நான் கண்டுபிடிச்சக்கூடிய புதிய எழுத்துக்கள். அந்த ஆ உ ஐ, இந்த ஆ உ ஐ என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று குறிகள் தான் முக்கியமான குறிகள். இந்த ஆ குறி ஆ ஆ இ ஈ என்று நாலா முடியும். ஊ குறி உ உ ஏ ஏ என்று நாலா முடியும். ஐ குறி ஐ ஓ ஓ ஔ என்று நாலா முடியும். இந்த மூன்று குறிகள் மட்டும் நாலு நாலு குறிகளாக மாறும். முன்னாங்கு பன்னிரெண்டு குறிகள் மொத்தம். இந்த பன்னிரெண்டு குறிகள் தான் இப்பொழுது பன்னிரெண்டு, இது ஒரு பதினெட்டு மெய்யெழுத்து, பன்னிரெண்டு உயிரெழுத்து, முப்பது எழுத்துக்கள். இதை மட்டுமே கொண்டு எப்படி படித்து கொள்ளலாம், எப்படி தமிழை எழுதி கொள்ளலாம், எப்படி எழுத முடியும், எவ்வளவு எளிதாக முடியும் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் என்னுடைய விஷயத்தை இங்கே பார்க்கணும்னு சொன்னால் புதுமை தமிழ், புதுமை தமிழ்ங்கிற யூடியூப்பில் எல்லாருமே பார்க்கலாம். அனைத்து தமிழ் மக்களும் பார்த்து எனக்கு ஆதரவு தரும்படி மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.